கள்ளுண்ணாமை கலித்தானைக் காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்துரீ அற்று. குறளென தமிழ் மனுநூல் திருவள்ளுவர் எனும் நாயனார். விளக்கம்: கள்போதைக்கு அடிமையானவனை பல்வேறு காரணங்களைக் காட்டி திருத்த முற்படுவது நீருக்குள் மூழ்கியிருப்பவனை தீப்பந்தத்தால் தேடுவது போல் ஆகும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் கள்ளும் காரணமும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் சொல்லி புரிய வைக்கிறது ஆவர காரியமா என்பது பற்றி ஓர் காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
தம்பிங்களா நில்லுங்க. ஆஹா, பாத்தியா ஐயா, வேலை இல்லைன்னு நம்மள மாதிரி முடங்கி கிடக்காம பார்வை பறி போனா கூட ஆஹா எதிர்காலத்தை நோக்கி அப்படியே அணிவகுத்து போறீங்களே தம்பிங்களா, இந்த குறை உங்களுக்கு பிறவி கோளாரா?
இல்ல, சரக்கு கோளாறு.
சரக்கு கோளாரா?
மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சுத்தமா கண்ணு போயிடுச்சு.
கள்ளச்சாராய பாட்டியாடா நீங்க? இப்ப எங்கடா கிளம்பிட்டீங்க எல்லாரும்?
நல்ல சாராயம் கிடைக்குன்னு சொன்னாங்க, அதான் தேடி போயிட்டு இருக்கோம்.
பண்ருட்டியில இருந்து பாத யாத்திரையா வந்துகிட்டு இருக்கான்.
பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா? பாத்தியாயா, மெத்தனாலை மெத்தனமாய் புத்தியின்றி குடித்ததால் மத்த நாளை பார்த்திடாது மாய்ந்தொழிந்து போனதே.